இப்ப இருக்கிறது அமித்ஷா அதிமுக, மோடி அதிமுக, Edappadi அதிமுக தான் சொல்ல முடியுமே தவிர அதிமுக என்ற பெயரை பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தான் தகுதி இருக்கிறது. அதனால்தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கொடி எங்களுக்கு சொந்தமான கொடி. இந்த கொடியை தூக்கி பிடிக்கும் போதே திராவிட கருத்தியலை தமிழகத்தில் தூக்கி பிடிப்பதற்காக தான் இந்த கொடியை அறிமுகப்படுத்திருக்கிறது. பெரியாரின் சிந்தனை, அன்னை தமிழை, அன்னை தமிழை காப்போம், அன்னை தமிழை காப்போம், ஆதிக்க இந்திய விரட்டுவோம், ஆதிக்க இந்திய விரட்டுவோம், பெரியாரின் வழியில் நடப்போம், பெரியாரின் வழியில் நடப்போம். அண்ணாவின் கொள்கை நமது கொள்கை, அண்ணாவின் கொள்கை உயிர் மூச்சு.
கிட்டத்தட்ட அதிமுக கொடியே இருப்பது போல ஒரு தோற்றம் அளிக்கிறது இல்லையா? இப்போ அவங்க அதிமுக சார்பா Edappadi சார்பா உங்க மேல வழக்குகள் போட்டாலோ அதை எதிர்கொள்ள தயாரிக்கீங்களா? அது பின்காலம் என்ன விளைவு ஏற்படுத்தும் கேள்வி இருக்குல்ல.
எந்த விளைவையும் எதிர்கொள்வதற்கு தயார் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதை தயார் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, இதுல வந்து அதிமுக அண்ணா வந்து அவங்களுக்கு சொந்தம் இல்லை. அண்ணா பெயரை பயன்படுத்துவதற்கு எந்த தகுதியும் இல்லாத கூட்டம். நம்முடைய கொள்கை எதிரிகள் நடத்துகிற மாநாட்டில் நீங்க கலந்து கொண்டு அந்த மாநாட்டில் பெரியாரை அண்ணாவை இழிவுபடுத்தியதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ஒரு கேவலமான இழிவுறவு கூட்டம் அண்ணா பேரை பயன்படுத்தலாமா? கட்சிக்கு அண்ணா பேரை பயன்படுத்தலாமா? ஆனால் அவங்க தடை வாங்க முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது. வந்தாலும் நாங்கள் எங்களுடைய வாஞ்சிநாதனுக்கு ஏற்பட்டக்கூடிய அநீதியை நீதி கேட்டு அவருக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். இதுல இந்து முன்னணிக்காரன் வந்து pasumpon pandian Vanchinathan கைது செய்ய சொன்னா அப்ப இவர் இறக்கி விட்டது நீதியரசர் ஆர் சுவாமிநாதன் அவர்களா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியலில் பல்வேறு உட்கட்சிக்குள்ளேயே பல்வேறு விவாதம் நடந்துட்டு, குறிப்பாக அதிமுக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 பேர் 4 பேர் கூறுகளாக இருக்கிறது. அதில் நீங்களும் ஒரு பகுதிங்கிறதே யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் அம்மா காலத்துலேருந்து கூட இருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. ஆனால் இப்போ திரும்ப கொடியிலேயும் ஒரு பிரச்சனை எழும்பு தெரிகிறது. இப்போ நீங்கள் ஒரு புதிய கொடியை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட அது அதிமுக கொடி மாதிரி இருக்குது. கூட பெரியார் ஒரு மூலையில் இருக்கார். இந்த சர்ச்சை தேவையா? இது அதிமுக உங்க மீது வழக்கு தொடுத்தா நீங்கள் சந்திக்க தயாரிக்கீங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
பெரியார் மூளையில இருக்காருன்னு இல்லை, சில பேர் மூளையில இல்லை, பெரும்பான்மையான மக்கள் மூளையில் பெரியார் இருக்க வேண்டும்.
பெரியார் ஒவ்வொரு தமிழனுடைய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இதயத்தில் இருக்க வேண்டும். பெரியார் மண், இந்த மண் பெரியாரே ஒரு மண் என்று ஒரு திருட்டு நாய் பேசக்கூடிய சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டுதான் திராவிட கருத்தியலை வேகமாக விரைவாக இளைய தலைமுறைக்கு எடுத்து சொல்வதற்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்கமான அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் மிக தீவிரமாக களப்பணியாற்றுவதற்கு ஒரு பயிற்சி பட்டறையாக அண்ணா அவர்கள் சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது சொன்னார்கள், தம்பிமார்களே, என்னுடன் வருகின்ற தம்பிமார்களே, நாம் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு. என்னை நம்பி வருகின்ற தம்பிமார்களே, உங்களுக்கு ஆடம்பர பங்களா கிடைக்காது, மாட மாளிகை கிடைக்காது, சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. நாம் திராவிட நாட்டை அடைந்தே தீர வேண்டும். அதற்கு நெஞ்சு உள்ள தம்பிமார்கள் வாருங்கள் என்று அண்ணா அவர்கள் அழைத்தார்கள். அந்த அண்ணாவுடைய அழைப்பை ஏற்றுதான் அன்றைக்கு தலைவர் கலைஞர், பேராசிரியர் மதியழகன், என்.வி. நடராஜன், எத்தனையோ பெரும் தலைவர்கள், இளைஞர் பட்டாளம் அலையலையாக திரண்டது. இன்றைக்கு திராவிட இயக்க கருத்தியலை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் வலுவாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்றம் இல்லை. தேர்தல் வாக்கு வங்கி காரணமாக சில சமரசங்களை சில நேரத்துக்களை பண்ண வேண்டியிருக்கு. நாங்களும் தேர்தல் களத்தில் நிற்போம், அரசியல் அதிகாரம் வேணும். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நமக்கு கொள்கை என்பது இடுப்பில் கட்டிருக்கிற வேஷ்டி, பதவி என்பது மேலே போட்டிருக்கிற துண்டுனர். நாங்கள் இப்போ என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், கொள்கை வேட்டி தான் தேவை, அதிகாரம் தேவை. பெரியாருடைய கொள்கையை அமுல்படுத்துவதற்கு அண்ணா அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வந்தனால தான் இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பேர் வைக்க முடிந்தது. அண்ணா அவர்கள் அரசியல் அதிகாரத்தை கையெடுத்த காரணத்தால் தான் சுயமரியாதை திருமண சட்டம் செல்லுபடியானது. அண்ணா அவர்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வந்த காரணத்தினால்தான் இருமொழி கொள்கை சாத்தியமானது. அண்ணா அவர்கள் அரசியல் அதிகாரத்தை கையெடுத்த காரணத்தினால்தான் இங்கே இன்றைக்கு வரைக்கும் திராவிட கருத்தியலை எதிர்ப்பதற்கு, திராவிட கருத்தியலை மீறுவதற்கு ஒரு அமைப்பு இங்கே தொடங்கப்படவில்லை, வரவும் இல்லை, தோற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்திலே நின்றாலும் கடந்த சில ஆண்டுகளாக சில திராவிட இயக்க அரசியல் கருத்தியலாளர்கள், கட்சிகள் தேர்தலுக்காக சில சமரசங்களை மேற்கொண்டாலும் நாங்கள் தேர்தலுக்காக சமரசமே, கொள்கையில் சமரசமே ஏற்படுத்த மாட்டோம் என்கின்ற உறுதிமொழியோடு தான் தந்தை பெரியார் படத்தை நாங்கள் இந்த கொடியிலே பொறித்திருக்கிறோம்.
ம்.
அதை விட பெரிய முக்கியம் என்னன்னு கேட்டால், மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி சங்கியல் கூட்டிய மாநாட்டில் கூட்டணி கட்சின்ற பெயரில் அண்ணா பெயர் தாங்கிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம்.
எம்ஜிஆர் நினைச்சிருந்தா அவருக்கு இருந்த மக்கள் செல்வாக்குக்கு அண்ணா படத்துக்கு பதில் நடுவில் அவர் படத்தையே போட்டுருந்தா யாரும் கேள்வி கேட்க போறதில்லை.
ம். ம்.
ஆனால் நான் வாழ்நாளில் நான் கொண்ட தலைவர் ஒரே தலைவர், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார்னு சொன்னார் அண்ணா. அந்த அண்ணாவின் தம்பியாகத்தான் எம்ஜிஆர் வந்து அண்ணா படத்தை போட்டார். கொடிக்கு அண்ணா உருவத்தை பொறித்தார், கட்சிக்கு அண்ணா திமுகன்னு வச்சார். அந்த அண்ணா திமுக கட்சியில பதவி அனுபவிச்சுட்டு கொள்கையை கூட தெரிய வேணாம், நன்றி உணர்ச்சின்றது உப்பிட்டவரை உயிரளவு நின்றான்.
ம்.
ஆனா முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக என்ற பேர்ல அண்ணா உருவம் பொறித்த கொடியோடு அந்த மாநாட்டுக்கு கார்ல கொடியை கட்டிட்டு போயிட்டு அந்த மாநாட்டு மேடையில சங்கிகள் கூட்டம் அண்ணாவையும் பெரியாரையும் திராவிட கருத்திலும் இழிவுபடுத்தி காணொலி போட்டிருக்கான். உங்களால எந்திரிச்சு நின்று இந்த காணொலியை அதே இடத்துல ஒரு pasumpon pandian போயிருக்கேன்னு வைங்க, கூட்டணி உருவா கூட போயிருக்கோம்னு வைங்க,
ம். ம்.
விட்டுருப்போமா? நாடி நரம்பெல்லாம் துடிக்க வேண்டாமா? ரத்தம் கொதிக்க வேண்டாமா? ஏன்னா எங்களை அழைச்சிட்டு அவமானப்படுத்துறீங்களா? காணொலி நிறுத்துன்னு சொல்றதுக்கு ஒருத்தனுக்காவது ஆண்மை இருந்துச்சா?
ம்.
துணிவு இருந்துச்சா? அதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டேன்னா இவங்களுக்கு அண்ணாவை முழுமையாக தெரியாத கூட்டத்தின் கையில் அதிமுக சிக்கியிருக்கு. அண்ணாவுடைய கொள்கையை தெரியாதவர்களுடைய கையில் அண்ணாவுடைய உருவம் பொறித்த கொடியை காரில் கட்டுகிறார்கள்.
ம்.
பெரியாரை ஒருவன் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இழிவா பேச, இந்த மண் பெரியார் மண்ணுன்னு சொல்றோம், அவன் பெரியாரே மண்ணுன்னு பேசுறான். அவனை தமிழ்நாட்டில் நடமாட விடலாமா? அதிமுகவில் 2 கோடி பேர் இருக்கணும்னு சொல்றோம், 2 கோடி பேர் அவனை நடமாட விட முடியுமா? நம்ம விட்டுட்டோம். அப்போ உங்களுக்கு பெரியார தெரியல, அண்ணா எழுதிய கம்பரசம் உங்களுக்கு தெரியல, அண்ணா சொன்ன பகுத்தறிவு கொள்கை உங்களுக்கு புரியல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஊர்ந்து தவழ்ந்து சென்று Edappadi பதவி வாங்கி கூவத்தூர்ல கூத்தடித்து கோடி கோடியாக கொள்ளையடிப்பதும் லஞ்சம் வாங்குவதுதான் இந்த கட்சியின் வேலை என்ற முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்க.
அதனாலதான் இன்றைக்கு தாயில்லா பிள்ளையா அதிமுக தொண்டை அலைகிறான். அவங்கெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அண்ணா என்றால் யார், பெரியார் என்றால் நாட்டுக்கே தெரியும், அது வேற, உலகத்துக்கே தெரியும். இளைய தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல நாம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிர்பந்தத்தின் விளைவாக தான் கொடியில் இதுதான் உண்மையான அதிமுக, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட, புரட்சி தலைவர் கட்டி காக்கப்பட்ட, அதே நேரத்தில் திராவிட கருத்தியலாளர்கள் ஒருங்கிணைக்க எதிர்காலத்தில் சமூக நீதியை காப்பதற்கு RSS உடைய சித்தாந்தத்தை தமிழ் மண்ணில் வேற இருப்பதற்கு இந்த கொடி தேவை. அதில் அண்ணா சொன்னார், என் வாழ்நாளில் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார் என்று. அந்த பெரியாரை நமக்கு அண்ணா அந்த பெரியாரின் வழியில் நடங்கள் என்று நமக்கு திசை காட்டுகிறார், வழிகாட்டுகிறார்.
வழி.
அடிப்படையில் தான் இந்த கொடியை நாங்கள் பொறித்திருக்கிறோம்.
ஓகே. இப்போ ஆல்ரெடி தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு சிக்கல் இருக்குது. ஓபிஎஸ் ஒரு பக்கம் வழக்கு போட்டிருக்காரு, சசிகலா தினகரன் ஒரு பக்கம் தனி கட்சி ஒன்றாலும் இந்த கட்சி எங்களுக்கு தான் உரிமைங்கிறாங்க. இப்போ நீங்களும் கிட்டத்தட்ட அதிமுக கொடியே இருப்பது போல ஒரு தோற்றம் அளிக்கிறது இல்லையா? இப்போ அவங்க அதிமுக சார்பா Edappadi சார்பா உங்க மேலே வழக்குகள் போட்டாலோ அதை எதிர்கொள்ள தயாரிக்கீங்களா? அது பின்காலம் என்ன விளைவு ஏற்படுத்தும்னு கேள்வி இருக்குல்ல.
எந்த விளைவையும் எதிர்கொள்வதற்கு தயார் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இதை தயார் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, இதில் வந்து அதிமுக அண்ணா வந்து அவங்களுக்கு சொந்தம் இல்லை. அண்ணா பெயரை பயன்படுத்துவதற்கு எந்த தகுதியும் இல்லாத கூட்டம். திராவிட கருத்தியல் என்று கேட்டால் புலவர்களை போய் கேட்கணும்னு சொல்ற ஒருவர் அதிமுக பொதுச்செயலாளர் எப்படி இருக்க முடியும்? எந்த தார்மீக உரிமை இல்லை. அண்ணாவின் பெயரையும் பெரியாரின் பெயரையும் நம்முடைய கொள்கை எதிரிகள் நடத்துகிற மாநாட்டில் நீங்க கலந்து கொண்டு அந்த மாநாட்டில் பெரியாரை அண்ணாவை இழிவுபடுத்தியதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ஒரு கேவலமான இழிவுறவு கூட்டம் அண்ணா பேரை பயன்படுத்தலாமா? கட்சிக்கு அண்ணா பேரை பயன்படுத்தலாமா? ஆனால் அவங்க தடை வாங்க முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது. வந்தாலும் நாங்கள் எங்களுடைய கருத்தை வலிமையாக வைக்க தயாராக இருக்கிறோம். திராவிட கழகத்தில் கருப்பு முழுமையாக வந்து நடுவில் சிகப்பு. அதே போன்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருப்புலேருந்து அந்த முழு நடுவில் இருக்கிற சிகப்பு எடுத்துட்டு பாதி சிகப்பு கொண்டு வந்தோம். அதுக்கு அண்ணா அழகுமையாக விளக்கம் சொன்னார். தமிழ்நாட்டை இருள் சூழ்ந்திருக்கிறது, வடவர் ஆதிக்கம் சூழ்ந்திருக்கிறது, வடவர் பொருளாதாரம் சுரண்டல் இருக்கிறது. இதை அடையாளம் காட்டுவதற்காக கருப்பு, இதை போக்க வேண்டும் என்றால் ரத்தம் சிந்தி போக்க வேண்டும் என்பதற்காக தான் சிகப்பு. நாம் உண்மையான கம்யூனிஸ்ட். கருப்பு முழுமையாக எடுக்கப்பட்டு முழுமையான சிகப்பு வர வேண்டும். நாம் தான் உண்மையான கம்யூனிஸ்ட் அண்ணா சொன்னார். அந்த அண்ணாவின் வழியில் தான் நாங்கள் இருக்கிறோம். தமிழ்நாட்டை இன்றைக்கு RSS Sangh Parivar கூட்டம், காவி கூட்டம் இன்றைக்கு கால் பதித்து ஒரு நூற்றாண்டு கால போராட்டத்திற்கு இன்றைக்கு தமிழ்நாடு தலைநிமிர்ந்திருக்கிறது. எங்களுக்கு அண்ணாவும் பெரியாரும் தந்த கொள்கை திராவிட கருத்தியல். நாங்கள் ரத்தம் சிந்தியும் இங்கே RSS கூட்டத்தை தடுப்போம், காவி கூட்டத்தை தடுப்போம் என்பதற்கு அடையாளம் தான் சிகப்பு. எங்கள் தலைவர்கள் பெரியாரும் அண்ணாவும் கற்றுத்தந்த அந்த திராவிட கருத்தியல் தான். பெரியாரின் அடையாளம் கருப்பு, அண்ணாவின் சொன்ன அந்த ரத்தம் சிந்தவன் என்ற அடிப்படையில் தான் சிகப்பு. ஆனால் இருவரும் தலைவருடைய கருத்துக்களை முன்வைத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இவங்க அதுக்கு முன்னாடியே கருப்பு சிவப்புக்கு நடுவில் அண்ணாவை போட்டார் எம்ஜிஆர்.
ம்.
எங்கள் கருப்பு சிவப்பு கொள்கையில் அண்ணாவை போட்டாருன்னு சொல்லி தடை கட்டாங்களே, தடை கொடுக்க முடியாது. இவங்களுக்கு பெரியார் இருக்கிற இடத்துல ரெட்டலை போட்டாதான் இவங்க கட்சி.
ஓ, ரைட், ஓகே ஓகே.
ரெட்டலையே இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் பிச்சுட்டான்.
ம்.
பிஜேபி பிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு ஓபிஎஸ் பிச்சுக்கிட்டு இருக்காரு, டிடிவி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒத்தலையாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெட்டலை இல்லை. அதனால் நாங்கள் வந்து கருத்தியில் அவர் அதிமுக எங்களுக்கு போட்டியான இயக்கமே அல்ல. ஏன்னா அதிமுக உடைந்து விட்டது. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக இப்போ இல்லை. புரட்சி தலைவி அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட அதிமுக இப்ப இல்லை. இப்ப இருக்கிறது அமித்ஷா அதிமுக, மோடி அதிமுக, Edappadi அதிமுக தான் சொல்ல முடியுமே தவிர அதிமுக என்ற பெயரை பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தான் தகுதி இருக்கிறது. அதனால்தான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கொடி எங்களுக்கு சொந்தமான கொடி. இந்த கொடியை தூக்கி பிடிக்கும் போதே திராவிட கருத்தியலை தமிழகத்தில் தூக்கி பிடிப்பதற்காக தான் இந்த கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
இல்லை, பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க. அது முக்கியமான தீர்மானம் வந்து கலைஞர் கலைஞருடைய பல்கலைக்கழகத்துக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புவதா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்கீங்க. இது மீண்டும் இப்போ ஆல்ரெடி இப்போ துணைவேந்தர் தற்போது இடைக்கால தடை வச்சிருக்காங்க. இப்போ கலைஞருடைய பல்கலைக்கழகத்துக்கு இப்படிலாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? சர்ச்சைக்குரிய நிறைய விஷயங்கள், இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் நடவடிக்கை கண்டனம், கீழடி அகழாய்வு, இப்படி நிறைய தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க இல்லையா? இதெல்லாம் உடனடியாக சாத்தியமா? இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு இதில் அரசியல் பண்ணுது இல்லையா? இதெல்லாம் சாத்தியமா? இந்த தீர்மானங்களை எந்த அடிப்படையில்?
தீர்மானங்களை மக்கள்கிட்ட விளக்குறான். எங்க இயக்கத்துடைய பொதுக்குழு நிர்வாகக்குழு கூடி இதை கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் வந்து கடுமையாக ஒன்றிய அரசுடைய பாசிச போக்கை எதிர்க்கக்கூடிய இந்தியாவிலே நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர், அவரை பாராட்டுறோம். 2026 தேர்தலில் நாங்கள் முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம். பெட்டி வாங்கிட்டாரு.
ம்.
நாங்கள் பெட்டி வாங்க முடியும், இங்கே வாங்கினா நேர டெல்லி நாக்பூரில் சைமன் மாதிரி வாங்க மாட்டோமா, விஜய் மாதிரி வாங்கியிருக்க மாட்டோமா? எப்படி இறக்கிருக்கான் பாருங்க நடிகர் விஜய் இப்போ எப்படி இறக்குறான்னு கேட்டால், கொள்கை வழிகாட்டிட்டு பெரியாரை போட்டுக்க, காமராஜரை போட்டுக்க. ஆனால் பெரியாரை விடிய விடிய இந்து முன்னணி மாநாட்டில் திட்டுவாங்க, கண்டுக்கிறாங்க. கொள்கை வழிகாட்டினா உனக்கு ரோசம் வந்திருக்கும்ல. இப்போ எனக்கு மானம் ரோசம் தன்மானம் இருக்கிறனால தானே நான் இப்போ கொடியில் அண்ணாவும் பெரியாரையும் போட்டிருக்கேன். விஜய்க்கு வந்து உண்மையிலே பெரியார் வழிகாட்டின்னு சொல்லியிருந்தா அவன் நடத்தின திருப்பரங்குன்றம் அந்த முருகபக்தர் மாநாட்டில் பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கல? அப்படியே இறக்குமதி செய்யப்பட்டார், ரோசம் வராது. Edappadi க்கு பெரியாரை பற்றி பேசினா ரோசம் வர பெரியாரை தெரியாது, அண்ணாவும் தெரியாது, திராவிட கருத்திலே தெரியாது. மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்கள இப்போ நான் கலந்துருந்தா என்ன ஆயிருக்கும்? காணொலியை நிறுத்த சொல்லி காணொலியை கிழிச்சு போட்டு வந்திருப்போம், உடைச்சிட்டு வந்திருப்போம். அது ரோசம், தன்மானம் உணர்வு அல்ல. அந்த மாநாட்டுக்கு போயிருக்க மாட்டேன். ரோசம் ரோசம் கெட்டவன் தான் அந்த மாநாட்டுக்கு போவான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாநாடு சம்பந்தம் சொல்லும் போதே திரும்ப திரும்ப உங்கள் பெயர்கள் அடிபடுது. நேற்று வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுவதாக இருந்த கூட நீங்கள் போக முடியலன்னு தெரியும். ஆனாலும் கூட உங்களையும் வாஞ்சிநாதனையும் கைது செய் கைது செய்யணும்னு நேற்று இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க இல்லையா? அதுக்கு உங்களுடைய பதில்?
எதுக்கு கைது செய்யணும்? இவர் இப்போ நடந்த ஆர்ப்பாட்டம் வந்து வாஞ்சிநாதனுக்கு நீதிமன்றத்தில் நீதியரசர் GR Swaminathan அவர்களுடைய அமர்வில் நடந்த வழக்கு சம்பந்தமாக தான் இப்போ நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அப்போ இந்த ஆர்ப்பாட்டம் இந்து முன்னணிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இல்லை, இந்த ஆர்ப்பாட்டம் பாஜகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் இல்லை. வாஞ்சிநாதனுக்கு ஏற்பட்டக்கூடிய அநீதியை நீதி கேட்டு அவருக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். இதுல இந்து முன்னணிக்காரன் வந்து pasumpon pandian வாஞ்சிநாதன் கைது செய்ய சொன்னா அப்போ இவர் இறக்கி விட்டது நீதியரசர் GR Swaminathan அவர்களா? இப்படி அப்ப நீங்க ஒரு பக்கம் நிக்கிறீங்கல்ல, வாஞ்சிநாதனுடைய குற்றச்சாட்டு உண்மை மாதிரி தெரியுது. அவர் என்ன குற்றம் சொல்லியிருந்தாரோ என்ன பேசியிருந்தாரோ GRS பத்தி, நம்ம நீதியரசரை பற்றி, அதுக்கு அவர் பதில் சொல்லுவார். அது நீதிமன்றத்தில் பார்த்துக்கிடுவோம். ஆனால் இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், அன்றைக்கு அமர்வில் இந்த விசாரணை வரும்போது பாஜக வக்கீல்களும் RSS வக்கீல்களும் ஒரு குறிப்பிட்ட பார்ப்பன சமுதாயத்து வக்கீல்களும் அன்றைக்கு வழக்குக்கே சம்பந்தம் இல்லாமல் அந்த நீதிமன்றத்தில் அரங்கத்தில் அந்த அரங்கில் குவிந்திருந்ததுக்கு மர்மம் என்ன? யாருக்கு ஆதரவு? GR Swaminathan அவர்களுக்கு ஆதரவா? நேற்றைய எங்களது கைது செய்ய சொல்ற இறக்குமதி செய்யப்பட்ட அந்த கூலி பட்டாளம், அந்த கூலி பட்டாளம் எப்பயுமே RSS Hindu முன்னணிக்காரர் நேருக்கு நேரம் வரமாட்டான், சொல்லிட்டு வரமாட்டான். மகாத்மா காந்தியை கொலை செஞ்சுட்டு இஸ்மாயில் பச்சை குத்துன கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்தியாவிலே முதல் முதலாக இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெள்ளைக்காரன் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு பிழைப்பூதியம் வாங்கிய கூட்டம் சாவார்கார் கூட்டம். அந்த கூட்டம் தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். எங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அறிவினியே சந்து குழி பொந்து குழியாண்டா வர்ற, ஓ சந்து பொந்தெல்லாம் அடைக்கிறதே எங்கள் வேலை, வா பார்ப்போம். அதை விட்டுட்டு இந்த மர்மமான முறையில் தெரியக்கூடாது. கலைஞர் பல்கலைக்கழகத்திற்கு வந்து உச்ச நீதிமன்றம் பல முறை நம்முடைய RN Ravi கவர்னரை குட்டிச்சு. ரோசம் கட்டை வந்து RSS காரன், இந்து முன்னணிக்காரன், இந்த பிஜேபி காரனுக்கு உதாரணம். மான ரோசம் வேணாமா?
உனக்கு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னதுக்கு பின்னாடியும் கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு மசோதாவுக்கு அனுமதி தராமல் ஜனாதிபதிக்கு ஏன் அனுப்பியிருக்காருன்னு கேட்டால், இப்போ தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வந்தோடனே எப்படியாவது மர்மமான முறையில் ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காருல்ல, எப்படி தெள்ள தெளிவாக பேசிக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு எவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி, அந்த ஃப்ராடுடைய தமிழ்நாட்டில் நடத்திடலாம், அமித்ஷா ஆட்சிக்கு வந்துடலாம்னு ஒரு கணக்கில் கவர்னர் நினைக்கிறாரு.
இப்போ சார், இன்னைக்குமே இன்னைக்கு தமிழ் இந்தியா முழுக்க பேசும்போது ராகுல் காந்தி வந்து பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு அதாவது போலி வாக்காளர் கண்டிருந்து இன்னைக்கு பேரணி தள்ளுமுள்ளாம ஆயிருக்கு. எல்லா எதிர்கட்சிகளுமே ஏன் அந்த பிஜேபி உள்ள கூட்டி சில கட்சிகள் கூட எதிர்த்ததாக தகவல் வெளியாகிறது. ஆனால் தமிழ்நாடு அதிமுக வந்து இதுவரை எதிர்வினை ஆற்றவில்லை.
அதனால தான் நாங்கள் ஆற்றுறதுக்காக தான், ராகுல் காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக தான், மதச்சார்பின்மை கரத்தை வலுப்படுத்துவதற்காக தான், தளபதி ஸ்டாலினுடைய மதச்சார்பற்ற தன்மையை வலுப்படுத்துவதற்காக தான் நாங்கள் உண்மையான அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நிற்கிறோம். அதிமுக Edappadi பிரிவையா ஆதரிக்க மாட்டான்னு கேட்டால் கொத்தடிமை கூடாரம், குடியுரிமை திருத்த சட்டத்தை பிஜேபியுடைய பிரச்சாரகராகத்தான், கொள்கை பரப்பு செயலாளராகத்தான் Edappadi சுற்றுப்பயணம் போயிருக்காரு.
ஏன் நேற்று விஜய் கூட ஆதரிச்சிருக்காரு அதை.
அவரு அதிமுக எம்ஜிஆர் செஞ்ச சாதனை எங்கெங்க பேசியிருக்காரா? சுற்றுப்பயணம் போயிருக்காருல்ல.
இல்லை, விஜயை ஆதரிக்கும் போது இவர் அதிமுக Edappadi ஏன் அது கேள்வி கேட்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு.
விஜய் குறைந்தபட்சம் அரசியலுக்காக கூட ஆதரிக்கிறான்னு வைங்க, அந்த அரசியல் கூட உனக்கு பண்ண தெரியல. இப்ப தமிழ்நாடு கூட சுற்றுப்பயணம் போறாரு Edappadi. என்ன போறாரு? ஒன்று, நல்ல ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்ற, எம்ஜிஆர் ஆட்சியை பற்றி பேசியிருக்கியா? சாதனையை அம்மா ஆட்சி சாதனை சொல்றியா? ஓன் சாதனையை சொல்றியா? பிஜேபியுடைய பிரச்சாரகர், கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி போயிட்டு இருக்காரு. அதனால கலைஞர் பல்கலைக்கழகத்தை காலதாமதப்படுத்துறதுக்கு காரணம் இந்த நம்ம ராகுல் காந்தி சொல்ற மாதிரி தில்லு முள்ளு பண்ணி தமிழ்நாட்டில் வரலான்னு நம்பிக்கையில தான் அமித்ஷா Edappadi கிட்ட சொல்லி 2026 வந்துருவோம், தில்லு முள்ளு பண்ணி வந்துருவோம், வரவே முடியாது. எங்க வேணாலும் தில்லு முள்ளு செல்லும், தமிழ்நாட்டில் நடக்காது. 2026 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தளபதி ஸ்டாலின் தலைமையில் அமையும். அப்போ கலைஞர் பல்கலைக்கழகம் நிச்சயம் வரும். அதே போன்று கீழடி அகழ்வாய்க்கு நாங்கள் உடனடியாக போடணும்னு சொல்லியிருக்கிறோம்.
போட்டிருக்கீங்க.
அறிக்கை வெளியிடப்பட வேண்டும். அதே போன்று ஒன்றிய அரசு கல்வி நிதியை ஒதுக்காமல் இருக்கிறதும் மக்களை வஞ்சிக்கின்றது.
ஆமாம்,
இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். திருப்பரங்குன்றம் மலையில் பாரம்பரியமாக இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலியிடுவது வழக்கமாக இருந்தது. அதை சில சதிகாரர்கள் தடுத்து நிறுத்தி நீதிமன்றம் போயிருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீதிமன்றத்தில் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை இல்லை, அவர்கள் அங்கே தர்காவில் வழிபடுவதற்கு எந்த விதமான தடையும் தமிழக அரசு சார்பில் சொல்லவில்லை, நாங்கள் முழு உரிமையை கொடுக்குறோம்னு சொல்லி வாதம் பண்ணியிருக்காங்க. வரவேற்போம். திராவிட மாடல் அரசு சிறுபான்மை மக்கள் பக்கம் என்றைக்கு நிலை நிற்கும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதே போன்று பல்வேறு தீர்மானங்களை 13க்கும் மேற்பட்ட தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் வலுவாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுவோம்.
இல்லை சார், சீட்டு இப்போ திமுக கூட்டணி எங்கே சீட்டு கேட்க மாட்டீங்க? ஒருவேளை இல்லாத பட்சத்தில் ஒரு கேள்வி தான் இயல்பாக இருக்குல்ல. இப்போ கொள்கைக்காக நிற்கிறேன்னா இப்போ திமுக மட்டுமே ஆதரிக்க வேண்டிய காரணம் என்னன்ற கேள்வி இருக்குல்ல.
திராவிட முன்னேற்ற கழகம் தான் வலுவான கட்டமைப்பு. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு வலுவாக இந்தியாவிலேயே, இந்திய ஒன்றியத்திலேயே மாநில உரிமைக்காக, தன்னுரிமைக்காக போராடக்கூடிய இயக்கம். இங்கேதான் திராவிட கருத்தில் இருக்கிறது. இங்கேதான் அன்னை தமிழை பாதுகாக்கக்கூடிய அமைப்பிற்கு தமிழ் கலாச்சாரம், பண்பாட்டை, நாகரிகத்தை எதிரிடமிருந்து காப்பாற்றுகின்ற அரணாக திராவிட முன்னேற்ற கழகமும் தளபதி ஸ்டாலின் செயல்படுறார். இதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. திமுகவை பாஜகவை திமுக ஆதரிச்சா நாங்கள் ஆதரிப்போமா? முதல் ஆளாக திமுக இருக்கிறது நாங்களாக தான் இருப்போம். அதனால் களத்தில் நாங்கள் என்னென்ன பார்க்குறோம்னு கேட்டால், இங்கே காலூன்று துடிக்கிற காவி கூட்டத்தை விரட்டி அடிப்பதற்கு திமுக சரியான வியூகம் அமைத்திருக்கிறது. இங்கே எங்களுக்கு சீட்டு கேட்பது எங்கள் உரிமை, கொடுப்பது அவருடைய கடமை. கொடுக்க தவறினால் அதற்காக வருத்தப்படுவது அல்ல. நாங்கள் எங்கள் பணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரிப்பது, RSS Sangh Parivar கூட்டத்தை தமிழ் மண்ணிலிருந்து விரட்டுவதுதான் ஒரே இலக்கு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பசும்பொன் பாண்டியனின் கோரிக்கை கொள்கையாகும்.
நன்றி சார்.
நன்றி.